அரியமங்கலம் முப்பத்தைந்தாவது வார்டு பகுதியை சேர்ந்த இந்த தெற்கு உக்கடையும் வடக்கு உக்கடையும் சந்திக்கக்கூடிய இந்த பகுதி என்பது மிகவும் பிரதான பகுதி. இந்த பகுதியில் கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கிறாங்க. இந்த பகுதியில் இந்த சுரங்கப்பாதையும் இந்த சர்வீஸ் சாலையும் பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளாக குண்டு குழியுமாக தான் இருந்துட்டு இருக்கு. ஏகப்பட்ட விபத்துகள் நடக்குது. ஒரு மழை பெஞ்சா ஒட்டு மொத்தமா மேம்பாலத்தில் இருக்க அத்தனை தண்ணியும் இந்த பாலத்துக்கு கீழே வந்து தேங்கிக்குது. பல வாகன விபத்துகள் நடக்குது. இந்த தண்ணி போகிற போறதுக்கான எந்த வித ஏற்பாடுமே கிடையாது. பாதாள சாக்கடை பணிகள் நிறைவு பெற்றும் இந்த தேசிய நெடுஞ்சாலைத்துறை இதற்கான எந்த முயற்சியும் எடுக்கல. இது சம்பந்தமா பல முறை வந்து தேசிய நெடுஞ்சாலைத்துறை அணுகி இந்த பகுதியினோட மாமன்ற உறுப்பினர்கள் அடிப்படையில மக்களை திரட்டி கொண்டு போய் மனு கொடுத்தாச்சு. மனு கொடுத்தும் இந்த அதிகாரிகள் வந்து செவி சாய்க்கல. பல முறை வந்து கோரிக்கை வைத்தும் இந்த யாருமே செவி சாய்க்காதனால மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த போராட்டத்தை படுத்து உருளும் போராட்டத்தை எடுத்திருக்கு. இதற்கும் செவி சாய்க்காத பட்சத்துல நிச்சயமாக அடுத்த கட்ட நடவடிக்கையாக நாங்க சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு இந்த போராட்டத்தை தொடருவோம். கோரிக்கை நிறைவேறும் வரை இந்த போராட்டம் தொடரும் என கோரிக்கை விடைபெறுகிறேன்.
அதாவது நீங்கள் ஒரு மாமன்ற உறுப்பினராக இருக்கீங்க நீங்கள் ஒரு மாமன்ற உறுப்பினராக இருக்கீங்க. மாநகராட்சி கூட்டத்தில் இதை பற்றி பேசியிருக்கீங்களா?
மாநகராட்சி
அவங்க மாநகராட்சி மூலமாக ஏதாவது நடவடிக்கை எடுக்க ட்ரை பண்ணீங்களா?
மாநகராட்சி அழுத்தம் கொடுத்தும் தேசிய நெடுஞ்சாலைத்துறை எந்த வித அக்கறையும் எடுக்கல. மாமன்றத்தில் இது முறை ப பல முறை பேசப்பட்டிருக்கு. மாமன்றத்தில் பேசும் போதெல்லாம் நாங்கள் வந்து அதிகாரிகள் மாநகராட்சி அதிகாரிகள் மூலமா இது வரைக்கும் கிட்டத்தட்ட பனிரெண்டு முறை இந்த இடத்துல வந்து வெட்மிக்ஸ் வச்சிருக்கோம். அதற்கான டெம்பரரி சொல்யூஷன் தான் நடக்குதே தவிர தற்போது கூட போராட்டம் அறிவிக்கப்பட்ட பிறகு கூட இந்த பகுதியில் வெட்மிக்ஸை கொண்டு வந்து கொட்டி நிறைவிட்டு இருக்காங்க. இந்த தற்காலிகமான கண் துடைப்பு வேலை மட்டும்தான் நடக்குதே தவிர நிரந்தரமாக இந்த சாலையை அமைத்து கொடுக்கறதுக்கான எந்த ஏற்பாடும் இல்லை. இதுதான் வந்து தேசிய நெடுஞ்சாலைத்துறை செஞ்சுட்டு இருக்கு.